T R B compulsory Tamil language eligibility test இயல் ஒன்பது மனிதம் ஆளுமை அன்பின் மொழி. அதில் ஜெயகாந்தம் அவரை பற்றி பார்க்க போகிறோம். நினைவு இதழ். கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன் அவர்கள். சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் ஜெயகாந்தன் அவர்கள். சிறுகதை, புதினம், திரைப்படம், முன்னுரை, பேட்டி என எதை தொட்டாலும் தனி முத்திரையை பதிச்சவர். இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர். மனித நேயம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன் அவர்கள். அவர் பெற்ற விருதுகள் பாருங்க. குடியரசுத் தலைவர் விருது, அதாவது உன்னை போல் ஒருவன் திரைப்படத்துக்காக குடியரசுத் தலைவர் விருது வாங்கியிருக்காரு. சாகித்ய அகாடமி விருது, சில நேரங்களில் சில மனிதர்கள், இது ரொம்ப முக்கியமான நூல் இது இவருடையது. ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு புதினம், சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்குது அதுக்காக. சோவியத் நாட்டு விருது, இமயத்துக்கு அப்பால்ன்ற அந்த புத்தகத்துக்காக, அந்த நூலுக்காக சோவியத் நாட்டு விருது கிடைச்சிருக்கு. என்னன்னா இமயத்துக்கு அப்பால். ஞானபீட விருது, தாமரை திரு விருது, இதெல்லாமே இவருக்கு கிடைச்சிருக்குது. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு முறையாவது காதில் கேட்டுக்கோங்க. மனப்பாடம் பண்ண முடியலன்னா இதில் வர்றது எல்லாமே ஒரு முறையாவது காதில் கேட்டுக்கோங்க. ஏதோ PGTRB யில் ஏதாவது ஒன்று ரெண்டு தெரியாமல் நம்ம காதில் கேட்டதுக்காக நம்ம ரைட்டாக போட்டோம் அப்படின்னா அந்த ஒரு மார்க் வந்தாலும் நமக்கு லாபம் தான். ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியும், யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதையும் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. தான் வாழ்ந்த காலத்தில் சிக்கல்கள் பலவற்றை ஆராய எடுத்துச் செல்ல தன் பார்வைக்கு உட்பட்ட தீர்ப்பை சொல்ல அவர் மேற்கொண்ட நடவடிக்கையே படைப்பு. அவருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன. இது ரொம்ப முக்கியம். ஜெயகாந்தனுடைய படைப்புகள் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக, உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக, உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக. இதுவே அவருக்கு சிறுகதை மன்னன் அப்படின்ற பட்டத்தை தேடி தந்தது. ஜெயகாந்தன் அவர்களுக்கு சிறுகதை மன்னன் என அழைக்கப்பட காரணம் அவருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன. அதனால சிறுகதை மன்னன். இவர் குறும் புதினங்களையும் கட்டுரைகளையும் கவிதைகளையும் படைத்துள்ளார். தன் கதைகளை திரைப்படமாக இயக்கியிருக்கிறாரு. தலை சிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளராகவும் திகழ்ந்திருக்கிறாரு. சாகித்ய அகாதமி விருது, ஞானபீட விருது இதெல்லாமே இவருடைய கதைகள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஜெயகாந்தன் பற்றி அசோகமித்திரன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அசோகமித்திரன் பள்ளி கல்வி அளவே படித்திருந்த ஜெயகாந்தன் தமிழ் இலக்கிய உலகில் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்கிறார். எல்லா தரப்பு மொழிகளையும் ஆண்ட வல்லமை அவருக்கு இருந்தது. ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்கள் படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதுக்கு இது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் அசோகமித்திரன். கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான உரைநடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கணம், இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதையில் பூரணமாக காணலாம். அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய சாதனை அப்படின்னு சொல்லி வாசகர் கருத்து தீபம் இதெல்லாம் வந்திருக்குது. நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி, திமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இவைதாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பு அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடப்படும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்து வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவருடைய அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர் ஜெயகாந்தன் அவர்கள் அப்படின்னு சொன்னவர் கா செல்லப்பன். கா செல்லப்பன். ஜெயகாந்தனுடைய சிறுகதை தொகுப்பு இங்கே கொடுத்துருக்குறாங்க. மனப்பாடம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஏதோ ஒன்று சும்மா காதில் கேட்டுக்கோங்க, அப்புறம் மீதி பேசிக்கலாம். நம்ம எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல காதில் கேட்டுக்கோங்க. குருபீடம், யுக சந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள், இதெல்லாம் சிறுகதை தொகுப்பு. குறும் புதினங்கள் இருக்குது. பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதேன், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு அப்படின்னு சொல்லி குறும் புதினங்கள் இருக்குது. புதினங்கள் எழுதியிருக்காரு. பாரிஸுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதர் ஒரு வீடு ஒரு உலகம், இதெல்லாம் புதினங்கள். வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றினுடைய தமிழாக்கம் படைச்சிருக்காரு. வாழ்விக்க வந்த காந்தி. ஒரு கதாசிரியனின் கதை, முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கார். ஒரு கதாசிரியனின் கதை, முன்சி பிரேம்சந்த் வாழ்க்கை வரலாறு. இவருடைய படைப்புகள் வந்து திரைப்படமாகவும் சிலது வந்திருக்குது. சில நேரங்களில் சில மனிதர்கள் முக்கியமான படம். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு நூறு பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதேன், இதெல்லாம் வந்து திரைப்படமாக வந்திருக்குது. எழுத்தாளர் ஒருவருடைய படைப்பு நோக்கங்களையும் படைப்பு பாங்கையும் வாழ்க்கை சிக்கல்கள் குறித்து கண்ணோட்டத்தையும் உணர்த்துவதுதான் முன்னுரை. தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரைகள் எழுதி கொள்ளும் ஜெயகாந்தன் பின்னர் வரவிருக்கும் கேள்விகளுக்கு தரும் பதில்கள் அவற்றை ஆக்கிவிடுவார். இங்கே ஒரு பாரிஸுக்கு போ அப்படின்ற புதினத்தினுடைய முன்னுரை கொடுத்துருக்காங்க. ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைகள் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜெயகாந்தன் வந்து சில கவிதைகளையும் திரைப்பாடல்களையும் படைச்சிருக்கிறாரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி அவர் எழுதிய கவிதை எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் அப்படின்ற பாடல். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம். இதை அடைந்து திருவோம். நன்றி.